தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் தாம்பரம் பகுதியில் சென்னை புறநகர் பகுதிகளில் பாட்டாளி மக்கள் கட்சி நடைபெற இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கான இருபதாம் தேதி விழுப்புரத்தில் நடைபெற உள்ள அந்த போராட்டத்திற்கு தேவையான ஏற்பாடுகளை மேற்கொள்வது குறித்தும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் எழுச்சி நடைபயணம் மேற்கொள்ள இருக்கிறார் உரிமை மீட்பு இயக்கம் நடைபயணம் என்ற அந்த பயணத்திற்கான ஏற்பாடுகள் குறித்தும் கட்சியினுடைய நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசனை செய்வதற்காக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் நிர்வாகிகளோடு கலந்து பேசிக்கொண்டோம் இந்த தருணத்தில் நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய மருத்துவர் ஐயா அவர்கள் தைலாபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு இயந்திரம் பொருத்தப்பட்டு அது ஒட்டு கேட்கப்படுகிறது என்ற ஒரு அதிர்ச்சியான செய்தியை அவர் நேற்று வெளியிட்டார் இந்த தகவல் அறிந்து பாட்டாளி மக்கள் கட்சியினரும் மருத்துவர் ஐயா மீது அன்பு கொண்டவர்களும் பெரும் அதிர்ச்சி அடைந்தார்கள் தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த தலைவர் அவருடைய இல்லத்தில் இதுபோன்று ஒட்டு கேட்கப்படுகிறது என்ற செய்தி பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துகிறது இது உண்மையாக இருக்கும் என்றால் அதற்கு பின்னணியில் இருந்தவர்கள் யார் அந்த சாதனத்தை அங்கே பொருத்தியவர்கள் யார் எதற்காக அது அங்கே பொருத்தப்பட்டது என்பதெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும் மக்கள் முன்பாகவும் பாட்டாளிகள் முன்பாகவும் அது தெரியப்படுத்த வேண்டும் எனவே தமிழக அரசு சைபர் புலனாய்வு உயர் அதிகாரிகளை கொண்ட ஒரு குழுவை நியமித்து இதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பதை கண்டறிந்து விசாரணை மேற்கொண்டு இது குறித்து உண்மை நிலை என்ன என்பதை தெரிவிக்க வேண்டும் என்று இந்த உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் காரணம் ஒரு தைலாபுரம் என்பது மருத்துவர் ஐயாவர்கள் வாழக்கூடிய இடம் அவருடைய வீட்டில் இதுபோன்ற ஒரு ஒட்டுக்கேட்பு சாதனம் அங்கே கொண்டு போய் பொருத்தப்படுகிறது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு குறைபாடு அங்கே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது இது ஒரு ஆபத்தானது எனவே இது குறித்து காவல்துறை உயர் அதிகாரிகளை கொண்ட இதற்காக இருக்கக்கூடிய பிரத்யேகமான சைபர் பிரிவு அதிகாரிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டு இதனுடைய உண்மை நிலையை கண்டறிந்து மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமையாக நாங்கள் பார்க்கிறோம் இந்த பிரச்சனை என்பது அவர் தெரிவித்திருக்கிறார் ஏதோ ஒரு சாதனம் கைப்பற்றப்பட்டதாக அவர் சொல்லியிருக்கிறார் அந்த சாதனம் என்ன அது எங்கிருந்து வந்தது யார் கொண்டு போய் வைத்தார்கள் எத்தனை நாள் அது அங்கே இருந்தது அங்கிருந்த சாதனத்தின் மூலமாக யார் அதை ஒட்டு கேட்டார்கள் இதை ஒட்டு காரணம் என்ன என்பதெல்லாம் மக்கள் மன்றத்தில் வெளிவர வேண்டிய மிக முக்கியமான செய்திகள் எனவே தமிழக அரசு இது குறித்து உயர்மட்ட விசாரணை குழுவை அமைத்து உரிய விசாரணை மேற்கொண்டு அதற்கான உண்மையை தமிழக மக்களிடம் எடுத்துக் கூற வேண்டும் காவல்துறையில் இது வந்து தைலாபுரத்தில் நடைபெற்றிருக்கிறது தேவைப்பட்டால் நாங்கள் இங்கிருக்கக்கூடிய மாவட்ட டிஜிபி அலுவலகத்தில் இதற்கான புகார் என்பதை தேவைப்பட்டால் நாங்கள் வருவோம் அது விழுப்புரத்தில் அங்கிருக்கக்கூடிய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சைபர் பிரிவில் தான் அந்த புகார் கொடுக்கப்பட வேண்டும் இரண்டு மூன்று நாட்கள் ஆகியிருக்கிறது இதுவரையில் அவர் இன்னும் இப்போ வந்ததை இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகுதான் அவர் பத்திரிகையாளர்களிடம் நேற்றைய தினம் அவர் சொல்லியிருக்கிறார் எனவே இது குறித்து இப்போ உங்கள் மூலமாக இதை சொல்லுகிறோம் காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் புகார் வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அதற்கான ஒரு புகாரை தரலாம் யார் மேலும் அதுதான் அது காவல்துறை கண்டுபிடிக்கணும் விசாரிக்கணும் அதற்கான தேவை என்ன என்பதையும் நாம் கண்டறிய விடலாம் இங்கே மருத்துவர் ஐயா அவருடைய இல்லம் என்பது பல்வேறு தருணங்களில் நாங்கள் எல்லாம் சென்று வந்த இடம் ஒரு புனிதமாக பார்க்கப்பட்ட இடம் அங்கே உள்ளே நுழைவதென்றால் ஏதோ ஒரு பேராலயத்தில் ஒரு தேவாலயத்திற்குள் உள்ளே நுழைகின்ற பொழுது இருக்கக்கூடிய மன உணர்வோடு பயபக்தியோடு அந்த அளவில் தான் நாங்கள் எல்லாம் அந்த இடத்திற்கு அவரை சென்று இதுவரையில் இங்கே இருக்கக்கூடிய எல்லோருமே நாங்கள் எல்லாம் அப்படி சந்தித்து வந்திருக்கிறோம் ஆனால் இப்பொழுது எல்லோரும் செல்கிறார்கள் போகிறார்கள் வருகிறார்கள் காலநீர் காலநெடுவோடு செல்கிறார்கள் பேர் ஊர் தெரியாதவர்களெல்லாம் சென்று நின்று கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது எனவே அவருடைய அதற்கு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எனவே அதன் மூலமாக இது எப்படி அங்கே வந்தது இதுவும் மிகப்பெரிய ஒரு அவருடைய இல்லம் அது அந்த இல்லத்தினருடைய இருக்கையில் இது பொருத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது அதன் பிறனையில் அவர்களுடைய யார் செய்தார்கள் என்பதை கண்டறிய வேண்டும் அதற்கு யாராக இருந்தாலும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கையை காவல்துறை மேற்கொள்ள வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு நிர்வாகிகள் தொண்டர்கள் எங்களை போன்றவர்கள் இந்த நிலைமைக்கு உருவாகி இருக்கிறது பின்னணியாக இருக்கக்கூடியவர் அவர்கள் ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமை இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் என்பது இது அப்படியே இருந்து விடாது நிச்சயமாக இதில் நிச்சயமாக மாற்றங்கள் வரும் எல்லோருக்கும் ஒரு சுமூகமான சூழல் ஏற்பட வேண்டும் என்ற விருப்பம்தான் எங்களிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறது எனவே இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை வைத்து எந்த கருத்தையும் இப்பொழுது நாங்கள் சொல்வது என்பது அது இருதரப்பும் எல்லோருமே நாங்கள் ஒன்றாக பழகியவர்கள் சிலர் அங்கே இருக்கின்றார்கள் பிறகு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவரோடு விடுகிறார்கள் எனவே எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் எதிர்காலத்தில் ஒன்றாக இணைந்து இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று தான் எங்களுடைய வேண்டுகோள் எங்களுடைய ஆசை இது குறித்து எங்கள் பல்வேறு விமர்சனங்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீதும் அவருடைய அரசியல் நிலைப்பாடு குறித்தும் பல்வேறு விமர்சனங்கள் ஊடகங்களில் பத்திரிகைகளில் வந்தாலும் கூட ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர் மூத்த தலைவர் என்ற அடிப்படையில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொதுவெளியில் உங்களிடத்தில் இதுவரை எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதி காத்து வருகிறார் அந்த சூழலில் அவருடைய அந்த நிலைப்பாட்டிற்கு எந்த விதமான குந்தகம் வந்துவிடக்கூடாது எனவே கருத்து என்பது எதிர்கருத்தாக எதையும் இந்த நேரத்தில் சொல்ல முடியாது நாங்கள் எல்லாம் அன்புமணி ராமதாஸ் அவருடைய எழுச்சி நடைப்பயணத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் அதே போன்று வரை இருபதாம் தேதி விழுப்புரத்தில் நடக்கக்கூடிய அந்த வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டில் தமிழக அரசு செய்த துரோகத்தை தமிழக முதலமைச்சர் பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுப்பதில் அவர் செய்திய கபட நாடகத்தை வன்னியர் மக்களுக்கு அவர் செய்த நம்பிக்கை துரோகத்தை மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் கொடுத்த வாக்குறுதியை எப்படியெல்லாம் அவர் அவர் ஏமாற்றினார் மக்களை எப்படியெல்லாம் வஞ்சித்தார் என்பது குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம் விழுப்புரத்தில் தான் நமது தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுடைய தந்தை அவர்களை அழைத்து மருத்துவர் ஐயா அவர்கள் அங்கே அவரை ஒரு சிம்மாசனத்தில் அமரமைத்து அவருக்கு ஒரு மஞ்சள் சால்வையை போர்த்தி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் அவர்கள் இருபதாம் தேதி விழுப்புரத்தில் நடத்தக்கூடிய அந்த மாபெரும் போராட்டத்தின் மூலமாக இப்பொழுது தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சரிலிருந்து இறக்குவதற்கான நாள் குறிக்கக்கூடிய நாளாக அந்த இருபதாம் தேதி அதே விழுப்புரத்தில் அதுதான் எங்களுடைய துரோகம் வன்னியர்களுக்கு செய்திருக்கக்கூடிய துரோகம் என்பது சாதாரணமானதல்ல பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தை அமைப்பதற்காக அவர் முயற்சி மேற்கொண்டார் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சொன்னது இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டிலிருந்து வன்னியர்களுக்கு பிரித்துக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உரிய தரவுகளை திரட்டி அதன் மூலமாக அதை கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்தது அதன் காரணமாக நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழக அரசு ஒரு அரசாணை பிறப்பித்து நீதியரசர் பாரதிதாசனை நியமனம் செய்து வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கான தரவுகளை தர வேண்டும் என்று பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திடம் தமிழக அரசு கேட்டது அதனுடைய அரசாணை என்பது இப்பொழுதும் இருந்து கொண்டது ஆனால் அதற்கு பிறகு தமிழக அரசு மாநில அரசுக்கு உரிமை இல்லை இதை எங்களால் இப்பொழுது தர முடியாது மத்திய அரசு தான் இந்த விவரங்களை எடுக்க வேண்டும் என்று சொல்வது என்பது உள்ளபடியே ஒரு பச்சை துரோகத்தை தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் வன்னியர் சமுதாய மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் எல்லாம் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டோம் முதலமைச்சர் முதலமைச்சர் தனிச்செயலாளர் செயலாளர் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்தினுடைய செயலாளர் மற்றும் முக்கிய அதிகாரிகளோடு கொண்டு பல்வேறு கூட்டங்களை நாங்கள் நடத்தினோம் இதற்கான பல்வேறு தரவுகளை தமிழக அரசு திரட்டியது வேலைவாய்ப்பில் இருபது விழுக்காட்டில் வன்னியர் எந்த அளவிற்கு பயனடைந்திருக்கிறார்கள் கல்வியில் மருத்துவம் பொறியியல் கல்லூரிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து எந்த அளவிற்கு வன்னியர்கள் இருபது விழுக்காட்டில் பயனடைந்திருக்கிறார்கள் என்பதற்கான தரவுகளை எல்லாம் திரட்டினார்கள் குரூப் ஒன் மற்றும் குரூப் இரண்டு தமிழ்நாடு தேர்வாணையத்தினுடைய பதவிகளில் இருபது விழுக்காட்டில் வெறும் மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் மட்டுமே வன்னியர்கள் உள்ளார்கள் என்ற விபரத்தை அறிந்து இதற்காகத்தான் நாங்கள் கேட்கிறோம் என்பதை அப்பொழுது அவர்களுக்கு தெளிவாக தெரிவித்தோம் அப்பொழுது கூட உங்களுக்கு நினைவிருக்கும் சிவசங்கர் சொன்னார் அது நான் பிரிவு நான்கு பிரிவு டி சி போன்ற நியமனங்களில் இதைவிட கூடுதலாக கிடைக்கும் இது ஆபத்தாக இருக்கும் என்று சொன்னார் அப்படி என்றால் அன்றைக்கே அவர்களுக்கு தெரியும் குரூப் ஒன் மற்றும் இரண்டு வன்னியர்களுக்கு மிக குறைவான அளவிற்கு தான் அந்த இருபது விழுக்காட்டில் அவர்களுக்கான இடம் என்பது கிடைத்தது என்பது தெரியும் ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் அப்படியே ஏமாற்றிவிட்டு இதை கொடுப்பதற்கு ஏமாற்றுகின்றார்கள் தேர்தல் நெருங்க இருக்கிறது பல்வேறு வாக்குறுதிகளை அவர் முதலமைச்சர் கொடுத்திருக்கிறார் ஆனால் இன்றைக்கு அதை செய்ய தவறுகிறார் இது இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசு என்பது வன்னியர்களுக்கு விரோதமான வன்னியர் சமுதாயத்தை வஞ்சிக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் இது இருந்தது பல்வேறு நிலைகள் இந்த சமுதாய மக்களுடைய இன்னைக்கு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் நியமனங்கள் செய்யப்படுவதில் வன்னியர்களுக்கு உரிய இடமில்லை அரசு செயலாளர் பதவியில் வன்னியர்களுக்கு இடமில்லை காவல்துறை உயர் அதிகாரிகள் பதவிகளில் வன்னியர்களுக்கு இடமில்லை பல்வேறு இயக்குநர்கள் நியமிக்கப்படுகிறார்கள் வன்னியர்களுக்கு உரிய பாதம் இல்லை பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் வன்னியர்களுக்கு உரிய இடம் கொடுக்கப்படவில்லை இங்கு பக்கத்துல இருங்க இங்க இருக்கக்கூடிய கிண்டி பக்கத்தில் பட்ரோல் பன்னியர் சங்கம் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் சென்னையிலே தங்கி அவர்கள் அங்கே பயின்று கல்வி பயின்று வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாணவர் விடுதி அந்த மாணவர் விடுதியை கைப்பற்ற வேண்டும் என்று தமிழக அரசு எடுத்த முயற்சியை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்து அதை மீண்டும் பன்னீர் சங்கத்திற்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கூறியது ஆனால் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்று உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் சென்னையினுடைய புறநகர் பகுதியில் ஆயிரம் காணியை ஆளவந்தார் இன்றைக்கு வைத்திருந்த அந்த நிலங்கள் தமிழ்நாடு இந்த நமது எச்ஆர்என்சி பிரிவிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது ஆயிரம் காணி ஆனால் கொடி கடல் நீர் குடிநீர் ஆக்கும் திட்டம் அங்கே இருக்கிறது அதற்கு ஆளவந்தாருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று சொல்லுகிறோம் ஆனால் அதை செய்ய தவறுகிறார்கள் இப்படிதான் இந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு உரிய நீதியை நியாயத்தை இந்த அரசு வழங்க மறுக்கிறது இதையெல்லாம் வரக்கூடிய காலகட்டங்களில் குறிப்பாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த எழுச்சி நடைபெயணத்தில் திமுகவினுடைய இந்த கபட நாடகத்தை நாங்கள் தோல்வித்து காட்டுறோம் என்னெல்லாம் அதெல்லாம் நீங்க தான் கண்டுபிடிக்கணும் இதற்கு மேல் கட்சியில் இருக்கக்கூடிய தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை குறித்து எந்த கருத்தையும் நான் தெரிவிப்பேன் நியாயமாக இருக்காது இந்த நிலைமை என்பது மாறும் மாற வேண்டும் மாறும் என்ற நம்பிக்கையோடு தான் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் இதனால் நாங்கள் எல்லாம் சோர்ந்து விட்டதாக நீங்கள் சொல்ல முடியாது ஏனென்றால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக எங்களுக்கு பல்வேறு வேலைகளை கொடுத்திருக்கிறார் கட்சியினுடைய உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கான பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறார் இருக்கிறார் தான் அதற்கான கூட்டம் என்பது அனைவரில் நடைபெற்றது இருபது விழுக்காட்டிற்கான போராட்டம் நடத்துவது நடைப்பயணம் மேற்கொள்வது கட்சியினுடைய புதிய நிர்வாகிகள் மேற்கொள்வது நியமனம் செய்வது போன்ற பணிகளை நாங்கள் தீவிரமாக செய்து வருவோம் எனவே முன்பை விட பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுது தீவிரமாக உங்க நிறுவன தலைவர் அவர் செயற்குழு கூட்டத்தில் முக்கிய தலைவர்கள் அன்பு மணி ராமதாஸ் கூட்டத்தான் கலந்துக்கிறீங்க அதெல்லாம் உங்களுக்கே தெரியும் என்ன நடக்குது பொறுப்பாளர் பொறுப்பாளர் அவங்க தனியா பொறுப்பாங்க அடிமட்ட தொண்டர்கள்லாம் எப்படி அவங்களோட மனநிலை நம்ம எப்படி இருக்கும்

அமூக வலைதளங்களில் தொடர்ந்து வச்சிருக்காங்க அது அன்புமணி அவர்கள் கண்டிக்கலையா இல்லை அப்படியா எப்படி சொல்றீங்க தொடர்ச்சியா பல கூட்டங்கள்ல சொல்றாரு யாரு குறிப்பா சொல்லப் போனா மருத்துவரை ஐயா அவருக்கோ அல்லது கட்சியினுடைய தற்போது நிலைகுறத்தோ சமூக வலைதளங்களில் எந்த கருத்தையும் பதிவு செய்யக்கூடாது இது ஐயாவும் சொல்றாரு அன்புணி ராமதாஸ் சொருன்னு சொல்றாங்க எனவே இதை தாண்டி சிலர் விஷயங்கள் சொல்றாங்க அதை தான் சொல்றாங்க அது மாதிரி இதை தாண்டி சில விஷயமைகள் செய்கிறார்கள் சொன்னா அதுவும் தவறு அதை செய்யக்கூடாது இந்த இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் இன்னும் ஒரு மூணு மாசத்துல தேவையற்ற கேள்விகளாக கூட மாறலாம் எனவே அதாவது அந்த நடைபயணம் தொடங்கக்கூடிய நாள் என்பது அவருடைய பிறந்த தினத்தில் தான் அதை துவங்குகிறோம் எங்களுடைய விருப்பம் எங்களுடைய ஆசை மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடன் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால் மக்களை சென்று செல்லி கிராமங்களுக்கு சென்று மக்களோடு வாழ் இதைத்தான் அவர் சொன்னார் அவருடைய அந்த விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில்தான் இந்த எழுச்சி நடைபயணம் உரிமை மீட்பு நடைப்பயணத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்கிறார் எனவே அந்த நடைபயணத்தினுடைய துவக்க நாளில் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அந்த நடைப்பயணத்தை துவக்கி வைத்தால் பெரும் அது ஒரு மகிழ்ச்சியை ஒட்டுமொத்த பாட்டாளிகளுக்கும் அது ஏற்படுத்தும் அது கட்சியை பலப்படுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் பெரும் உதவியாக இருக்கும்